Vijay டிவில காமெடியனா கலக்கிட்டு வர madhurai muthu ரொம்பவே பிரம்மாண்டமான வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் நடத்தின போட்டோஸ் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சின்னத்திரை செலிபிரிட்டிஸ்களுக்கு ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே ஒரு தனி மவுசு எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். அதுலயும் கலக்க போவது யாரு, அசத்த போவது யாருன்ற comedy ஷோ மூலமா கவலை மறந்து வயிறு வலிக்கு சிரிக்க வச்சவங்களை யாராலையும் அவ்வளோ ஈஸியா மறந்துட முடியாது. அந்த வகையில சின்ன திரையில பல ஆண்டுகளா நகைச்சுவை மன்னனா கலக்கி கொண்டிருக்கிறவங்க தான் madhurai muthu. Stand-up comedy பண்றதுல கில்லாடியான இவரு இப்போ காலத்துக்கு ஏத்த தன்னை அப்கிரேட் பண்ணி ப்ராப்பர்ட்டி காமெடியில இறங்கியிருக்காரு. இவர் செய்யற ப்ராப்பர்ட்டி comedy தான் இப்போ trending ல இருக்கு. சின்ன திரை ஷோல comedy செய்யறது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல நடக்கிற கலை நிகழ்ச்சிகள்லையும் பங்கேற்று அங்க இருக்க தமிழ் மக்களையும் வயிறு குலுங்க சிரிக்க வச்சுட்டு வராரு madhurai muthu. நகைச்சுவையா பேசி மக்களை மகிழ்வித்தாலும் madhurai முத்துவோட வாழ்க்கையில நிறைய சோகங்களான பக்கங்களும் இருக்கு. இவரு ஃபர்ஸ்ட் டைமா லேகா அப்படின்றவங்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இந்த காதல் திருமணம் நீண்ட நாள் நீடிக்கல. லாஸ்ட் 2016 ஏற்பட்ட கார் விபத்துல சிக்கி madhurai முத்துவோட மனைவி லேகா மரணம் அடைஞ்சிட்டாங்க. madhurai muthu ஒரு தடவை விபத்துல சிக்கும் போது அவர் குணமடைய வேண்டி மொட்டை அடிச்சுக்கிட்டாங்க லேகா. அந்த அளவுக்கு அன்பான மனைவியா இருந்திருக்காங்க அவங்க. மனைவியோட மறைவுக்கு பிறகு திருமணமே வேணான்னு madhurai muthu இருந்தாலும் குழந்தைகளுக்காக அவர் ரெண்டாவதா இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. 32 வயசுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு madhurai muthu. அவரோட ரெண்டாவது மனைவி வேற யாரும் இல்ல, லேகாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டான ரித்து தானா. பல் டாக்டரான இவங்க madhurai முத்துவோட நிலை அறிஞ்சு அவங்கள கரம் பிடிச்சிருக்காங்க. இப்போ 2 பெண் குழந்தைகள் அண்ட் ஒரு ஆண் குழந்தையோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க இந்த ஜோடி. இந்த நிலையில நகைச்சுவை நடிகர் madhurai muthu சொந்தமா பிரம்மாண்டமா ஒரு வீட்டை கட்டியிருக்காரு. அந்த வீட்டுக்கு சிம்பிளா கிரகப்பிரவேசமும் நடத்தி முடிச்சிருக்காரு. இதுல குடும்பத்தினர் மட்டும்தான் கலந்துருக்காங்க. madhurai muthu கட்டின பிரம்மாண்ட வீட்டோட போட்டோஸை பார்த்த ரசிகர்கள் ப்ராப்பர்ட்டி comedy பண்ணியே ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேனா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு வர்றது மட்டும் இல்லாம அவங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. அவர் வீட்டு கிரகப்பிரவேச புகைப்படங்கள் எப்போ சோசியல் மீடியால செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு.